செப்டம்பர் 29ஆம் நாள் மிகாவேல், காபிரியேல், ரபாயேல் முதலான சகல தேவதூதர்கள் திருநாள். கிறிஸ்துவுக்கு முன் 1837களில் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் பிறந்த இரண்டாம் மகனாகிய யாக்கோபு பெயர்செபாவை விட்டு புறப்பட்டு பதான் ஆராமில் இருந்த தன்னுடைய தாய்வழி தாத்தா பெத்துவேல் உடைய வீட்டிற்கு சென்று தன்னுடைய தாய் மாமன் லாபானுடைய மகளை திருமணம் செய்யும்படி தன்னுடைய பெற்றோரால் அனுப்பப்பட்டு வழியிலே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்ட போது ஒரு சொப்பனம் கண்டான். அந்த சொப்பனத்திலே ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதில் தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள் என்று நாம் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று யாக்கோபை ஆசீர்வதித்தார். இயேசுவானவருடைய ஊழிய நாட்களின் ஆரம்பத்திலே கலிலேயாவுக்கு போக மனதாய் இருந்து பிலிப்புவை கண்டு அவனை இயேசுவானவர் அழைத்தார். இந்த பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். அப்பொழுது நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதும் நன்மை உண்டாகக்கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் எப்படி என்னை அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதுக்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்று சொன்னார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்து இருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். யோவான் 1ஆம் அதிகாரம் 43 முதல் 51 வசனங்கள். இந்த தேவதூதர்கள் யார்? தேவதூதர்கள் அல்லது விண் தூதர்கள் பொதுவாக தேவனின் செய்தியை மனிதர்களுக்கு அறிவிப்பவர்கள். இதுவே அவர்களின் முக்கிய பணி எனவும் கருதப்பட்டது. தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாகவும் இருந்தார்கள். தேவதூதனானவர் இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாகவும் பின்னாகவும் நடந்தவர். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறவர். சிங்கங்கள் தன்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் என்று தானியேல் சொன்னான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலும் சங்கீதம் 37 சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் நாம் தூதர்களின் செயல்பாடுகளை பற்றி வாசிக்கிறோம்.
மத்தேயு 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இயேசுவுக்கு பணிவிடை செய்த தூதர்களை பற்றியும் வாசிக்கிறோம்.
இயேசுவுக்கு
சில வேளைகளில் தூதர்கள் தனி மனிதருக்கு கட்டளை கொடுக்கவும் அனுப்பப்பட்டனர். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 7 முதல் 12 வசனங்கள், எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 22 முதல் 35 வசனங்கள், லூக்கா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரை, 26ஆம் வசனம் முதல் 38ஆம் வசனம் வரை. சொப்பனங்களிலும் தூதர்கள் செய்தியை அறிவித்தனர். யாக்கோபை லாபானிடமிருந்து பாதுகாத்தனர். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வசனங்கள், மத்தேயு 1ஆம் அதிகாரம் 20, 21ஆம் வசனங்கள். நேரடியாக விசேஷ வெளிப்பாடுகள் வாயிலாக காட்சிகளை மிருது செடிகளுக்குள்ளே நின்ற கர்த்தருடைய தூதன் சகரியாவுக்கு விளக்கினார் எனவும், செசரியா பட்டணத்திலே இத்தாலியா பட்டாளத்தில் இருந்த நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியுக்கு பிரத்யட்சமாய் தரிசனமானார் என்றும் நாம் சகரியா 1ஆம் அதிகாரம் 7 முதல் 17 வசனங்கள், 5ஆம் அதிகாரம் 5 முதல் 11 வசனங்கள், அப்போஸ்தலர் நடபடிகள் 10 முதல் 10ஆம் அதிகாரம் 3 முதல் 23 வசனங்கள், வெளிப்படுத்தல் விசேஷம் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களில் வாசிக்கிறோம். பகைவர்களையும் 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனங்கள், தீமை செய்பவர்களையும் தண்டித்தவர்கள். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 23, 29, 30ஆம் வசனங்கள், ஏசாயா 37ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம், மத்தேயு 13ஆம் அதிகாரம் 49, 50ஆம் வசனங்கள், வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 14 முதல் 20 வசனங்கள், 20ஆம் அதிகாரம் முதல் வசனம் முதல் 3 வசனங்கள். பரலோகத்தில் ஆண்டவரை சுற்றி அமர்ந்திருக்கும் குழுவின் ஒரு பகுதியினர் இந்த தூதர்கள் என்று யோபு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலும் சகரியா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம். சில தூதர்களின் பெயர்கள் நமது வேதாகமத்திலும் மரபு வழி சபைகள் பயன்படுத்துகிற வேதாகமத்திலும் இடம்பெற்றுள்ளன. தானியேல் புத்தகத்தில் தேவதூதனின் பெயர் காபிரியேல். தானியேல் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மரியாளுக்கு தோன்றின தூதர் காபிரியேல். லூக்கா 1ஆம் அதிகாரம் 26 முதல் 28 வசனங்கள். இவர் பலம் வாய்ந்த ஒரு பாதுகாக்கும் தூதன். வெளிப்படுத்தல் புத்தகத்தில் தேவதூதனின் பெயர் மிகாவேல். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தோபித்து புத்தகத்தில் தேவதூதனின் பெயர் ரபாயேல். தோபித்து 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனங்கள் முடிய 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நாடு கடத்தப்பட்ட யூதர்களில் நினிவே நகரத்தில் கர்த்தரிடம் விசுவாசம் உள்ளவனாய் பக்தியோடு புண்ணியத்தை செய்கிறவனாய் வாழ்ந்த தொபியாவின் பார்வையிழந்த கண்களை சரி செய்தும் முந்தைய 7 திருமணங்களில் மணாளர்களின் இறப்பினால் உண்டான இன்னல்களை அனுபவித்த கர்த்தரிடம் ஜெபித்து கொண்டே இருந்த சாராளின் இல்லற வாழ்க்கையையும் நிறைவுடையதாக மாற்ற தொபியாவின் மகனான தோபிக்கு மணமுடித்து ஆண்டவருடைய கட்டளையை நிறைவேற்ற கர்த்தரின் சமூகத்தில் நிற்கிற 7 தூதர்களில் கர்த்தரால் அனுப்பப்பட்டவன் இந்த ரபாயேல். எபிரேயர் நிருபத்தில் தேவதூதர்கள் ரட்சிப்பை சுதந்திரிக்கப் போகிறவர்களுக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் என்று எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் புதிய எருசலேம் நகரத்திற்குள் பிரவேசிக்கிறதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்களாய் வாழ்வோம். ஆமேன்.